வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நம்ம வீட்டில் மாதுளம் செடி வச்சுருக்கோம். அது மேலே பாருங்கள், கோவக்கொடி சூப்பராக தழைஞ்சு மேலே வரைக்கும் போயிருக்கு. நம்ம இந்த தலைகளை பறித்து நம்ம இப்போ கடையிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இதை மாதிரி கோவத்தலையெல்லாம் வந்து இப்போ உங்கள் வீட்டில் வந்துச்சுன்னா அதெல்லாம் வீணாக்காத, இதை மாதிரி அடிக்கடி செய்யுங்க. இது வந்து களை செடின்னு பிடுங்கி தூக்கி எறிஞ்சிடாதீங்க. இது சூப்பரான மருத்துவ குணம் நிறையா இருக்குது இந்த கீரையில். நிறையா நோய்கள் இந்த கீரை சாப்பிட்டா சரியாக போயிடுங்க. அதனால நீங்களும் இதை மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.
எல்லா நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய தன்மை இந்த கோவை இலைக்கு இருக்குதுங்க. சுகரோட அளவு அதிகமாக இருக்கிறவங்க இந்த கீரையை தொடர்ந்து எடுத்துக்கிட்டால் சுகரோட அளவு கண்டிப்பாக குறைஞ்சி போயிருங்க. குழந்தைங்களுக்கு இந்த கீரையை ரசம் வச்சு கொடுத்தா அவங்களுக்கு சளி பிடிக்காமல் நம்ம பாதுகாத்துக்கலாம். வீசிங் ப வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இந்த கீரையை தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாள் பொரியல் பண்ணி சாப்பிட்டா அவங்களுக்கு அந்த தொல்லை குறைஞ்சி போயிடுங்க. இன்ஹேலர் இன்ஹேலர் இருக்கிறவங்க கூட அதை வந்து நம்ம குறைச்சிடலாம். எல்லா நோய்களுக்கும் இந்த கீரையை நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டா அதோட அளவு குறைஞ்சிருங்க. இந்த கீரையை நாற்பத்தி எட்டு நாள் சாப்பிடும் பொழுது நம்ம வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுங்க. அப்போ தான் நோயோட தன்மை குறைஞ்சி நமக்கு நல்ல ஆரோக்கியம் கொடுக்கும். நமக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய கீரை இந்த கோவக்கீரைங்க. இதை வந்து நம்ம எங்கே பார்த்தாலும் விடாமல் இந்த கீரையை சாப்பிட்டு நம்ம ஆரோக்கியமாக வாழ்கிறது எப்படின்னு கற்றுக்கலாம்.
அம்மா கோவிலை பறித்து தரஞ்சு தர போகிறாங்க.
இங்கே பாருங்கள், நம்ம இந்த செடியில் ஏறினா கோவத்தலையெல்லாம் பறிச்சிட்டோம். இதை வந்து இப்போ அரிஞ்சு நம்ம வந்து கடைஞ்சி வைக்க போகிறோம். நம்ம கோவக்கீரை கடையிறதுக்கு தேவையான கீரைகளை பறிச்சுட்டு வந்துட்டோம். ஒரு ரெண்டு மூணு கைப்பிடி இருக்கிற மாதிரி பறிச்சுக்கலாம். ஏன்னா வெந்தா அது கொஞ்சமாக போயிடும். நாலு பேர்த்துக்கு தேவைன்னா இவ்வளோ கீரை பறிக்கணும். இப்போ இதை வந்து தண்ணியில் கழுவி நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
கோவைக்கீரை கடையிறதுக்கு வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா ரெண்டு தக்காளி நம்ம பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
இங்கே பாருங்கள், கோவை இலை இலை நல்லா பெரிய பெரிய இலையாக இருக்குது. அதனால நம்ம தூளாக பொடியாக கட் பண்ணி வேக வச்சோம்னா நல்லா வெந்துடும். கடையும் போதும் நல்லா ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் மசியறது கொஞ்சம் லேட்டாகும். அதனால நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
கீரைகளை அரைஞ்சாச்சு. நம்ம வந்து அது ஒரு குக்கரில் போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். குண்டாலேயும் வேக வைக்கலாம். இது கொஞ்சம் கீரை வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால குக்கரில் வேக வச்சு நாலஞ்சு விசில் விட்டால் நல்லா கொல கொலன்னு வெந்துடும். அதுக்காக குக்கரில் போடுறோம். ஒரு ரெண்டு ஒரு டம்ளர் இல்லைன்னா ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி அடுப்பு பற்ற வச்சு எடுத்து வச்சிடலாம். அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சிடலாம். விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் கடலப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் ஜீரகத்தை கையிலேயே நல்லா கசக்கி போட்டுடலாம். ஒரு ஒரு பத்து மிளகு போட்டுடலாம். மிளகா காரத்துக்காக ஒரு நாலு மிளகா கிள்ளி போட்டுக்கலாம். நம்ம வந்து க மிளகா பொடி எதுவும் சேர்த்த போகிறதில்ல, நம்ம மிளகா மட்டும் போட்டுக்கலாம். மிளகா வறுபட்டுருச்சு. ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்திடலாம். சின்ன வெங்காயமாக இருந்தாலும் சரி, பெரிய வெங்காயமாக இருந்தாலும் சரி, ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம் அதில் சேர்த்திடலாம். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் அதிலே சேர்த்திடலாம். இங்கே பாருங்க, நல்லா வணங்கிருச்சு. இந்த அடுப்பு ஆன் பண்ணிட்டு இதை வந்து நம்ம வே வெந்துட்டு இருக்க கீரையில கொட்டிடலாம். ம் பாருங்க, கீரை நல்லா வெந்துட்டு இருக்கு. இதுல வந்து நம்ம தாளிச்சதை கொட்டிடலாம். இந்த கீரைக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். குக்கரை மூடி வச்சு ஒரு அஞ்சு விசில் விட்டுறலாம். பாருங்க, கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை பருப்பு மத்த வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுறணும். பாருங்க, நம்ம கீரை நல்லா வெந்துருச்சு. நம்ம போட்டிருக்க வெங்காயம், தக்காளி, மிளகா, கீரை எல்லாம் ஒன்று சேர்ந்து மசிஞ்சு இப்படி இருக்கணும். இந்த அளவுக்கு நம்ம கடைஞ்சி எடுத்துடணும். இப்போ இதை நம்ம குண்டாக்கு மாற்றிடலாம். கோவைக்கீரை சூப்பராக கடைஞ்சாச்சு. சாப்பாடு போட்டு பரிமாறிடலாம்.
கோவைக்கீரை சூப்பராக இருக்குதுங்க. கொஞ்சம் கூட கசப்புங்கிறதே தெரியல. இதை மாதிரி கடைஞ்சு கொடுங்க, குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கோவக்கீரை கடைசல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனலை லைக் பண்ணிக்கிங்க, ஷேர் பண்ணிக்கிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.